HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா palm reading, கை ரேகையை பற்றின சில தகவல்கள். இந்த பாம் ரீடிங்கில் வந்து நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணணும்னு முதல்ல ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆண்களாக இருந்தால் உங்களுடைய ரைட் ஹேண்ட், பெண்களாக இருந்தால் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட். இதை முதல்ல நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் எதை ரொம்ப அடிப்படையாக பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். இந்த கை கையை எடுத்து இப்படி வச்சுங்க. இந்த கையில் வந்து விரல்களுடைய அமைப்பு இருக்கு இல்லையா? இந்த சுண்டு விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், அதுக்கப்புறம் நடு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல். இந்த விரல்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கு மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். இப்படி சங்கு மாதிரி ஒரு ஷேப்பில் இருந்தால் அது வந்து அடிப்படையாக ஒரு நல்ல கையுடைய அமைப்பு, ஒரு நல்ல விதியுடைய ஒரு அமைப்பு. சுண்டு விரல், மோதிர விரல், இதை விட இந்த மோதிர விரல் உயரமாக இருக்கணும். இந்த மோதிர விரலை விட இந்த நடுவிரல் உயரமாக இருக்கணும். இந்த நடுவிரலை விட ஆள்காட்டி விரல் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கணும். சிலருக்கு மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் சமமாக இருக்கும். அது ஒரு வித்தியாசம் வித்தியாசமான பலன். அதை பற்றி நம்ம வரக்கூடிய அடுத்த ப்ரோக்ராமில் பார்ப்போம். மோதிர விரல், அடுத்து நடுவிரல், ஆள்காட்டி விரல், அது கட்டை விரல். இது மாதிரியான ஒரு அடிப்படையான ஷேப்பில் ஹைட்டில் கை ரேகை அமைந்தால், கை விரல்கள் அமைந்தால் அது ஒரு நல்ல யோகமான விதியை கொண்ட கையின் அமைப்பு. இது அடிப்படையான விஷயம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த கையில மேடுகள் சொல்வோம். மேடுகள்னா என்ன? ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்மளுடைய உள்ளங்கையிலேயே ஒரு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தை பொறுத்து அவங்களுடைய ரூலிங், அவங்களுடைய ஸ்ட்ரென்த், அவங்களுடைய பாசிட்டிவிட்டி, அவங்களுடைய யோகமான பலன் எப்படி இருக்குன்றதை அந்த கை ரேகைகளையும் கையுடைய மேடுகளையும் இண்டிகேட் பண்ணும். உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு இந்த அந்த பொழிமொழி பழமொழி இதுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த மேடுகள்லாம் எங்கெங்க இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுங்க. இது வந்து இந்த கட்டை விரலுக்கு உட்பட்டு இந்த கட்டை விரலை ஒட்டி இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் சுக்கிர மேடு. இந்த சுக்கிர மேடு வலுவா இருந்தால், அதாவது மேடு ரொம்ப அதிகமாக இருந்து ஸ்ட்ராங்காக நல்லா பல்ஜியாக இருந்ததுன்னா பொதுவாக நல்ல சாப்பாடு, நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அதே மாதிரி சுகபோக வாழ்க்கை, வாழ்க்கையில் தேவையான என்ஜாய்மெண்ட்ஸ் ப்ளஸ் லக்ஸுரி லைஃப், நல்ல வசதி வாய்ப்புகளோட வாழ்க்கையை வாழ்றதுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் கொடுக்கும். அப்புறம் அதிர்ஷ்டசாலி, இந்த டாக்டர் ரொம்ப அதிர்ஷ்டமான டாக்டர், இந்த வக்கீல் ரொம்ப அதிர்ஷ்டமான வக்கீல், அவர்கிட்ட போனால் எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுத்துருவார், இந்த டாக்டர் கிட்ட போனால் எந்த நோயாக இருந்தாலும் தீர்த்து கொடுத்துருவார் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கை ராசி, ஒரு யோகமானவர் அப்படின்னு சொல்றதுன்னா அந்த சுக்கிர மேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்களுக்கு தான். அது மாதிரி அடுத்த மேடுகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரல் இருக்கும். இந்த விரலுக்கு கீழே உள்ள இந்த மேடு குரு மேடு. இந்த மேடு நல்லா அமைஞ்சா, அதாவது இந்த இந்த மேடுடைய உயரம் அதிகமாக மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த குருவுடைய மேடு உயரமாக இருந்தால் வளர்ச்சி, growth in life, கிராஜுவலாக நல்ல growth வந்து லைஃப்பில் அடையிறது இந்த மேடுடைய அமைப்பு தான். இந்த மேடு நல்லா இருந்தால் வேகமான வளர்ச்சி, ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அதிகமான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி சனி மேடு, நடுவிரலுக்கு கீழே உள்ளது சனி மேடு. இந்த சனி மேடு நல்லா இருக்கு, இந்த மவுண்ட் வந்து ரொம்ப ஹையா இருக்குன்னு சொன்னோம்னா இவங்க தான் வந்து சோஷியல் லைஃப்ல ரொம்ப ஹிட் ஆவாங்க. சமுதாயத்துல வந்து இப்போ அரசியலில் இருக்கிறவங்க, சோஷியல் சர்வீஸ் பண்றவங்க, மக்கள் தொடர்புலேயே வந்து தொழிலாக இருக்கிறவங்க, அந்த மீடியா ஃபீல்டில் இருக்கவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க, வியாபாரிகள், தினம் தினம் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ், மருத்துவர்கள். ஸோ இவங்களுடைய இந்த சனி மேடு வலுவாக இருந்தால் இவங்களுக்கு இந்த மாதிரி துறையில் வந்து ரொம்ப பிரபலம் அடைவாங்க, வேகமாக வளர்ச்சி அடைவாங்க. இவங்களுடைய சேவை மற்றவங்களுக்கு புரோஜனமாக அமையும். அடுத்து சூரிய மேடு. இந்த சூரியனுடைய விரல் ரிங் ஃபிங்கர் சொல்லுவோம். இந்த ரிங் ஃபிங்கர் கீழே உள்ள இந்த மேடு வந்து சூரிய மேடு. இந்த மேடு ஒருவேளை உயரமாக ரொம்ப பலமாக மற்ற மேடுகளை விட நல்லா அமைஞ்சதுன்னா அவங்க வந்து அதிகாரத்தில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வருவாங்க. ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், ரொம்ப அங்கி அதிகாரம் பண்ணக்கூடிய இடம், ரொம்ப அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ப்ராப்பராக பண்ணி ஒரு லீடருக்கு உண்டான தகுதிகளை வந்து இவங்க தான் அடைவாங்க. அந்த சூரிய மேடுடைய பலனா அவங்களுக்கு வந்து உடல் மட்டும் இல்லை, மனமும் ரொம்ப திடகாத்திரமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. மென்டலி எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப ஈஸியாக டேக்கிள் பண்ணுவாங்க. எதையுமே வந்து ஒரு போர்க்குணத்தோட அணுகுமுறை செஞ்சு வெற்றி அடையாமல் விட மாட்டாங்க. அதெல்லாம் அந்த சூரியனுடைய ஒரு வலுவான விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த புதன் மேடு பார்க்குறோம். சுண்டு விரல் இருக்கு இல்லையா, ஸ்மால் ஃபிங்கர். இந்த சுண்டு விரல் கீழே உள்ள இந்த மேடு வந்து புதன் மேடுன்னு சொல்கிறோம். இந்த மேடுக்கு ஒரு விசேஷமான சக்தி உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு அதிபதி வந்து புதன். இந்த புதன் மேடு ரொம்ப வலுவா, ரொம்ப மேடு செங்குத்தா நல்லா அமைஞ்சிருந்ததுன்னா எழுத்து, ஓவியம், இசை, நாடகம், நடிப்பு, இது மாதிரியான எல்லா விஷயங்களையும் பயங்கர கெட்டிக்காரத்தனம் வரும். புகழும் பணமும் சமமாக சம்பாதிச்சு வேகமாக வளரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த புதன் மேடு வலுப்பெற்றவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வாக்கு சாதுரியம், பேசுகிற விஷயங்கள்ல வாக்கு சாதுரியம் மூலியமா அதிகமான ஈர்ப்புகளை வந்து இவங்க பெறுவாங்க. இந்த மேடுகளுடைய அடிப்படை விஷயத்தை நம்ம இப்போ பார்த்தோம். இனி வரும் நிகழ்ச்சிகளை நம்ம கோடுகளை பற்றி, ரேகைகளை பற்றின சில விசேஷமான பலன்களை பார்ப்போம். HEADLINES TV சார்பாக ஷானா, வணக்கம்.